GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, அல்லேலூயா அல்லேலூயா, ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
கிருபையாலே விசுவாசத்தை கொண்டு இயேசு கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு பயம். பரிசுத்த திருமறையின் ஆதார வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு வசனம் நான்கு. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். தியான பகுதியாக முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை படிக்க கேளுங்கள். தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம்.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலே உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுடைய பேரை பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்மாவை மீட்டுக் கொள்கிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. ஆமேன். பயம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பயம், கலக்கம், திகில் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை துதித்து பாடுங்கள், பயம் ஓடிப்போகும் என்று சபை பாஸ்டர் ஒருவர் பிரசங்கம் செய்தார். ஏனென்றால் பவுலும் சீலாவும் துதித்து பாடிய போது சிறையே அதிர்ந்தது என்று உதாரணமும் காட்டினார். ஆனால் பயத்தை மேற்கொள்வதற்கு துதித்து பாடுதல் மட்டும் ஒரு சரியான தீர்வு என்று கூற முடியாது. துதிப்பதாலும் பாடுவதாலும் பயத்தை சற்று நேரம் மறைக்கவோ அல்லது மறக்கவோ முடியும். ஆயினும் அது அகலாமல் மீண்டும் மீண்டும் பின்பு தொடரத்தான் செய்கிறது. பிலிப்பி திரு சிறைச்சாயில் சிறைச்சாலையில் துதித்து பாடிய பவுல் பிலிப்பி மக்களுக்கு கொடுத்த ஆலோசனை என்ன? நீங்கள் ஸ்தோத்திரத்தோடு உங்கள் கவலைகளை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ஆம், துதிப்பது நல்லதே அருமையானவர்களே, பாடுவது நல்லதே. ஆயினும் அவை பயத்தை விலக்கிவிடும் என்று கூற இயலாது. பயம் அடையாளம் காணப்பட வேண்டும், பயம் சந்திக்கப்பட வேண்டும், பயம் எதிர்கொள்ளப்பட்டு மேற்கொள்ளப்பட வேண்டும். சிலர் ஏதாவது ஒரு பயங்கர காட்சியை காண நேரிடும் போது கண்களை மூடிக்கொள்வார்கள். அதனால் பயங்கரம் தடுக்கப்படுவதில்லை. எதற்காக பயப்படுகிறோம்? எது பயப்படுத்துகிறது? எதனால் பயம் வருகிறது? பயத்தின் காரணங்களை உணர முயற்சிக்க வேண்டும். பயத்தை உணர்ந்த விதமாக கர்த்தரிடம் சொல்ல வேண்டும். அந்த பயத்தை மேற்கொள்ளும் வழியை தேவ சமூகத்தில் அறிய வேண்டும். தேவ ஐக்கியத்தை நாடி பயத்தை மேற்கொள்ள வேண்டும். சவுலுக்கு கோலியாத்தின் பயங்கர தோற்றத்தை கண்டு பயப்படத்தான் முடிந்தது. ஆனால் அந்த பயத்தின் காரணத்தை உணரவோ அந்த பயத்தை எதிர்கொள்ளவோ அவன் ஒன்றும் செய்யவில்லை. தாவீதோ பயப்படத்தக்கதான சூழ்நிலையை புரிந்து கொண்டான். விசுவாசத்தோடு தேவ கிருபையை நாடினான். ஓடி ஒளிந்து பயத்தின் பாதிப்பு பாதிப்புகளுக்கு தூரமாகாமல் தேவ துணையுடன் பயத்தை எதிர்கொள்ள முன்வந்தான். அங்கே பயம் மேற்கொள்ளப்பட்டது. சில வேளை அருமையானவர்களே, நம்முடைய பாவங்களே பயத்திற்கு காரணமாயிருக்கும். சில வேளை தேவ ஐக்கியத்தில் வாழாமை பயத்திற்கு வழிவகுத்திருக்கலாம். சில வேளை பயம் என்பது தேவையற்ற ஒரு பிரம்மையாயிருக்கும். எதுவானாலும் அதனை நேருக்கு நேர் சந்திக்க வரும்போதுதான் தீர்வுகளுக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. எனவேதான் சங்கீதக்காரராகிய தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விட்டார் என்று கூறுகிறார். ஆம் அருமையானவர்களே, நாம் பாடுகள பாடுகின்றவர்களாக மட்டுமல்ல, தேவனை தேடு தேடுகின்றவர்களாகவும் அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவர் நம்மோடு பேச, நாம் அவரோடு பேச அந்த நல்ல உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். தேவ வழிகளில் பயத்தை எதிர்கொள்கின்றவர்களாகவும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இருக்க வேண்டும். பயம் நமக்கு இருப்பதற்கு பதிலாக எப்படிப்பட்ட பயம் இருக்க வேண்டும் என்றால், வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது தேவ பயம் இருக்க வேண்டும் என்று. ஒரு அருமையான சாட்சியை இவ்வாறாக நான் படி படிக்க முடிந்தது. என்னுடைய வாலிப பிரய பருவத்திலே ஒரு காலகட்டத்தில் நான் மிகுந்த பாடுகளினால் கஸ்தி அடைந்து கொண்டிருந்தேன். இரவெல்லாம் மிகுதியாக மதுவை அருந்தி கொண்டுதான் தூங்குவேன். ஆனாலும் காலையில் போதை தெளிந்து எழும்பும் போது மிகுதியான பயமும் திகிலும் என்னை சூழ்ந்து கொள்ளும். நான் பார்க்கின்ற, நினைக்கின்ற, கற்பனை செய்கின்ற எல்லாம் கடுமையாக என்னை பயப்படுத்தும். எனவே மீண்டும் குடிப்பேன். ஆனால் சில மணி நேரங்களில் மறுபடியும் பயம் வரும். இப்படியாக பயம் என்னை பற்றி கொண்டு பாடாய் படுத்தியது. மதுபானம் எனக்கு தீர்வை தரவில்லை. ஆனால் ஒரு நாள் கர்த்தரை குறித்து குறித்த சிந்தனை எனக்கு வந்தது. அவரை நான் இதயத்தில் ஏற்றுக்கொண்டேன். தேவ பயமற்ற வாழ்க்கைதான் என்னை கஷ்டங்களின் நடுவில் பயந்து பயந்து மாளும் மனிதனாக என்னை மாற்றியது என்பதை உணர்ந்தேன். வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் நடத்தையிலும் சிந்தனையிலும் தேவ பயத்துடன் வாழ ஜாக்கிரதைப்பட்டேன். தேவ பயத்துடன் நான் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திய போது தேவன் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் நான் பயப்படாமல் இருக்கும் பலத்தை தந்தார் என்று சொல்லி ஒரு நல்ல சாட்சியை படித்தேன். அருமையானவர்களே, ஆம், தேவ பயம் நம்முடைய இதயத்தில் இருந்தால் துன்பங்களை குறித்த பயம் தூரமாய் போய்விடும். இந்த மனிதனை எத்தனை விதமான காரியங்கள் பயப்படுத்தி தினமும் நடுங்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. இதற்கு அவன் தேவ பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் ஒரு முக்கியமான காரணம். தேவனை குறித்த மரியாதை கலந்த அச்ச உணர்வு நம்மை தவறு நம் தவறுகளை விட்டு நீங்கி செல்லும் உந்து விசையை தருகிறது. ஒரு ஒழுங்குமிக்க தூய்மையான வாழ்க்கைக்கு நேராக அது நம்மை வழி நடத்துகிறது. அருமையானவர்களே, அப்பொழுது தேவ ஐக்கியம் நம்மை துணி உடையவர்கள ஆக்குகிறது. அந்த பரிசுத்த துணிவு எந்த பெரிய சோதனையானாலும் திகில் அடையாதிருக்க நம்மை தைரியப்படுத்துகின்றது. பிலிப்பியர் நான்காவது அதிகாரத்திலே வசனம் நான்கு முதல் நாம் ஏழு வரையிலும் படித்து பார்த்தால், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே தேவ தேவ பயத்தை குறித்து நாம் அறிந்து கொள்கிறோம். சவுல் ராஜா என்பவர் மிக சாமர்த்தியமான ஒரு மனிதர் தான். ஆனால் அவன் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் கொடுக்க தவறி தேவ பயத்தின் அனுபவத்தை விட்ட பின்பு அவனை சின்னஞ்சிறிய எதிர்ப்புகள் கூட அதிகமாக பயப்படுத்தியது. அருமையானவர்களே, அவனுக்கு எதிராக வந்த சோதனைகளுக்கு முன்பாக தைரியமால் தைரியமாக நிற்க முடியாமல் போய் இறுதியில் தன்னைத்தானே அழித்து கொண்டான். ஆனால் மாறாக யோசேப்பின் வாழ்க்கையிலே அவன் தேவ பயமுள்ள ஒரு மனிதனாக வாழ்ந்தான். தேவனுக்கு பயந்து பாவத்திற்கு உடன்படாமல் தன்னை தூரப்படுத்திக் கொண்டான். எனவே அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தைரியமாக நின்று எதையும் சந்திக்க மனிதனாக மாறினான் என்று திருமறை நமக்கு கற்றுத் தருகின்றது. உங்களுக்கு உலக பயம் இருக்கிறதா அல்லது தேவ பயம் இருக்கிறதா? தேவ பயம் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சமர்ப்பணம் செய்வோமா? அன்பின் நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து எங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் உமக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் போதிக்கப்பட்டோம். சங்கீதக்காரராகிய தாவீது சொன்னது போல, நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று சொன்னது போல, ஆண்டவரே, உம்முடைய வசனங்களின் பிரகாரம், வார்த்தைகளின் பிரகாரம், அனுபவங்களின் பிரகாரம் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உலக பயம் நாங்கள் எங்களுக்கு எங்களுக்குள் இல்லாமல் தேவ பயத்தை பயத்தோடு இருக்கும்படியாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே, பயம் என்கிறதே எங்களுடைய வாழ்க்கை இல்லாமல் நீர் எங்களோடு இருக்கிறீர். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் எங்களுடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்கிற தைரியத்தோடு, அந்த துணிவோடு, அந்த பரிசுத்த துணிவோடு எப்பொழுதும் உம்மோடு உம்முடைய கிருபாசனத்திலே வந்து வந்து ஆண்டவரே, கிருபை மேல் கிருபை பெற்றவர்களாக தொடர்ந்து வாழ கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படி செய்து கொண்டிருக்கிற தெய்வத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களின் ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை என்று அறிந்து கொள்கிறோம். தேடுகிறோம், எங்களோடு வாரும். எல்லா பயத்தையும் நீக்கி தேவ பயத்தை தொடர்ந்து தாரும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே, இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
கிருபாசனத்தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். கிருபாசனத்தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, கண்டேன் சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.